புசிக்கிறது தப்பில்லை, வெறியரோடு புசிக்கிற, நீயும் வெறியனாவே புசிக்கிற. சில பேர் காய்கறினா பைத்தியமாக இருப்பான், சில பேர் கறி மீன்னா பைத்தியமாக இருப்பான். அவனுக்கு வெறி ஆயிடுச்சு, பசி ருசி எல்லாம் போய் வெறி வந்துடுச்சு அவனுக்கு. அந்த வெறி என்ன செய்யணாக்கா இன்னொரு வெறியனோடு போய் சாப்பிட வைக்கும். அவன் நமக்கு மேலே 4 கோழி சாப்பிட்றவனா இருக்கான். சொல்கிறேன். இப்போ அந்த ஐக்கியெல்லாம் பார்த்தீங்களா, வேதம் என்ன சொல்லுது, அருமையாக சொல்லுது நீதிமொழி புஸ்தகம். போஜன பிரியனோடு குடியனோடு சேராதே தரித்திரம் அடைவாய். சில பேர் அப்படி தான், எல்லாம் அவனே பே பண்ணுற மாதிரி ஆர்டர் பண்ணுறோம், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சு நம்மளை பில்லை கட்ட வச்சுருவான். அப்படி நிறைய பேர் என்கிட்ட வருத்தப்பட்டிருக்காங்க. எல்லாம் ஆர்டர் பண்ணதெல்லாம் தடப்படலாம் ஆர்டர் பண்ணிட்டான், அவனும் சாப்பிட்டு முடிச்சிட்டான். இவன் சாப்பிட்டு இருக்கிறப்போ பில்லு அங்கே கொடுத்துரு, பில்லு கட்டிட்டுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இது ஊழியக்காரன் செஞ்சானா விசுவாசியாக செஞ்சானான்னு எனக்கு கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இது நடந்திருக்கு. வெறியரோடு சேர்ந்து புசிக்கிற விருந்துகளால் கரை உண்டு இருந்த ஜனங்க இருக்கிறாங்க. பர்த்டே பார்ட்டிக்கு போடுறாங்க. ஏரோதியால் பர்த்டே பார்ட்டி வைக்கிறா. என்ன மகள் அப்படியே டான்ஸ் பண்ணுறா, எல்லாம் மதுபானத்தில் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அந்த உலகமே மாறி இருக்கு அங்கே. அந்த ஹால் அப்படி இருக்குது, நல்லா தெரியும். ஒரு ஃபங்க்ஷன் போனால் என்ன நடக்கும்னு தெரியும், யார் யார் வருவான்னு தெரியும். அங்கே போனோன்னே தீர்க்கதரிசி தலை எடுக்கப்பட்டுச்சு. தண்ணி போடாமலே தாறுமாறமாக பேசுவான் நம்மால். தண்ணி போடுறவன் கூட சேர்ந்தானே எப்படி பேசுவான்? அவன் குடிச்சிட்டு பேசுவான், குடிக்காதே பேசுவான். அங்கங்கெல்லாம் தீர்க்கதரிசிகளோட கழுத்தெல்லாம் அறுக்கப்படும். என்ன அறுக்கப்படும்? நாவின பட்டயத்தில் அந்த ஊழியக்காரனை பற்றி பேசுறது, இந்த ஊழியக்காரனை பற்றி பேசுறது, அது செஞ்சான்றது, இது செஞ்சான்றது. அதாவது ஊழியம் பிரகாசிக்கிற பொழுது பலர் வாயில் தொலைவாங்க, இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் நம்ம வாயை காத்துக்கொள்ளணுன்றது தான் நான் சொல்கிறேன். பல விமர்சனங்கள்லாம் நிறுத்த முடியாது. கர்த்தரை அனுமதிக்கிற அந்த விமர்சகர்கள்லாம் அவர்கள் வாழ்க, கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா தம்முடைய அடியான் புகழ்ச்சியில் போய் சிக்கிக்கொள்ளக்கூடாதுன்ட்டு இந்த விமர்சனங்களையும் இந்த எதிர்ப்பாளர்களெல்லாம் கர்த்தரை எழுப்புறான்னு சொல்ல கர்த்தரை அனுமதிக்கிறார். யாரும் எதுவும் சொல்லாமலாம் எந்த ஒழியுமும் வராது. சின்னதாவது ஏதாவது சொல்லுவாங்க, சுருக்குனாவது இருக்கும். ஊழியம் பெருக்க பெருக்க இதெல்லாம் வரதான் செய்யும். ஆனால் நம்ம போய் எதுலையும் தீட்டுப்பற்றக்கூடாது. வெறியரோடு புசிக்காதீங்க. Be careful about your contacts with your society, what you form. என்ன ஐக்கியம், பணம் காசெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு சபைக்குள்ளே. அதாவது சபையரெல்லாம் விருத்தி அடைகிறீங்க, போய் யார்கிட்ட உட்காந்து விருந்து செய்கிறேன் அது செய்கிறேன்னு சொல்லி எசக்கு பசக்கு அதிலே போய் மாட்டிக்காதீங்க. கரைப்படுத்துகிற போது மாயக்காரோடு நியமிக்கிற பங்கு வரும். அடுத்தது இந்த அடிக்கிற வேலை, என்ன புசிக்கிறது மட்டும் இல்லை.